அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்து கிட்டத்தட்ட ஒரு ஜனவரி மாதம் முடிஞ்சு பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதி ஆயிடுச்சு. ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஏழு, இந்த இருபத்தி ஏழு நாளுக்குள்ளே மட்டும் கிட்டத்தட்ட Delhi யில் எட்நூறு குழந்தைகள் காணாமல் போயிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இப்போ இருபத்தி ஆறு கிட்டத்தட்ட பன் பதினோரு வருஷம் ஆகுது. இந்த பதினோரு வருஷத்தில் ஐயாயிரத்தி ஐநூற்றி அறுபது குழந்தைங்க காணாமல் போயிருக்கு. இதில் வந்து மினிமம் வந்து ஒரு அறுநூத்தி சில்லற குழந்தைங்க மட்டும் இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. அது எங்கே இருக்குங்க, யாரு கடத்திட்டு போனால், என்ன என்ன பண்ணுதுங்க அப்படிங்கிறது தெளிவாக கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்பில் சொல்கிறாங்க. எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, மற்ற குழந்தைங்களாம் கண்டுபிடிச்சாச்சு இல்லை, அவங்க யார் கடத்தினாங்கிறத இன்னும் வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனே கிடைக்கல, தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த ஒரு மாதத்துல மட்டும் இத்தனை குழந்தைகள் கடத்துறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற விஷயம் இன்னும் யாருக்குமே தெளிவாக தெரியல. மெயின் டார்கெட்டு இந்த ஜனவரி வந்து ஒரு மாதத்துல மட்டும் வந்து எட்நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் காணாமல் போயிருக்கு. அதில் இரநூத்தஞ்சு குழந்தைங்க மட்டும் கண்டுபிடிக்கல இன்னும். இது பாருங்க, இந்த மற்ற குழந்தைங்க கண்டுபிடிச்சாச்சு. இந்த குழந்தைங்க நிலைமையை நினைச்சு பாருங்க, எங்கே இருக்குது, யாரு கடத்திட்டு போனா, என்ன காரணம், எதுவுமே தெரியாம இருக்கு. Delhi யில தொடர்ந்து இந்த மாதிரி க கடத்தல் வழக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. நாலு நாள் அதிகமாக போயிட்டே இருக்கு. இது வந்து பெரிய பெரிய பணக்கார குழந்தையோ, பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன் குழந்தைங்களோ, அரசு அதிகாரி குழந்தைங்களோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. தெருவோரமாக இருக்கிறவங்க, இந்த ரொம்ப அடர்த்தியான ஒரு குடும்பத்து சூழ்நிலையில் இருக்கிறவங்க, அதாவது ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க, ரொம்ப மிடில் கிளாஸு, ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அந்த மாதிரி குழந்தைகள் தான் அதிகமாக காணாம போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி Delhi யை மையமாக வச்சு அதை Delhi யை ஃபோக்கஸ் பண்ணி தான் அதிகபட்சமாக வந்து இந்த குழந்தைகள் காண திருட்டு காணாம போகுது. இதில் மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வயசு குழந்தைகளும் காணாம போகுதுங்க. பசங்க, பொண்ணுங்க, அதாவது சின்ன குழந்தைங்க, ஆம்பளை குழந்தைங்க, பொம்பளை குழந்தைங்க, அந்த மாதிரி எல்லா எல்லாமே காணாம போகுது. எல்லா குழந்தைங்களும் மிக்ஸ் பண்ணி தான் காணாம போகுதுங்க. அப்படி இருந்தாலும் வயசானவங்களும் காணாம போகிறாங்க, நடுத்தர வயசும் காணாம போகிறாங்க. இவங்கெல்லாம் என்ன தான் நம்ம யோசிச்சு பார்த்தாலும் சேஃப்டிங்கிறத யோசிச்சா கூட இதில் ஃபோக்கஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதிகமாக எந்த குழந்தைங்க காணாம போகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டுலேருந்து பதினெட்டு வயசு குழந்தைங்க மட்டும் தான் அதிகமாக காணாம போகுது. இதை போலீஸ் தரப்புலேருந்தே இண்டிகேட் பண்ணியிருக்காங்க. இந்த இந்த ஏஜ் குரூப்பில் குழந்தைங்க மட்டும் தான் அதிகமாக காணாம போகுது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், நூறு பர்சன்ட் வச்சுக்கோங்க, ஒரு நூறு பர்சன்டேஜில் ஒரு eighty percentage seventy percentage rescue பண்ணிடுறாங்க போலீஸ் தரப்புலேருந்து. இந்த டுவெண்ட்டி பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ரெஸ்கியூ பண்ண முடியல. என்ன காரணம், எதனால, யார் பண்ணுறா, இது எத்தனை ஒரு குழு கொண்ட இந்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறது தெளிவாக இன்னும் கண்டுபிடிக்க முடியல. தமிழ்நாட்டிலேயும் ரீசெண்டாக சேலத்தில் மூணு பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, குழந்தைகள் கடத்தல் கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாட்டிலேருந்து வெளி மாநிலங்களுக்கு குழந்தைகளை எடுத்துகிட்டு போகிறது, இல்லை வெளி மாநிலத்திலேருந்து தமிழ்நாடு குழந்தைகள் வந்து விற்கிறது. ஒரு குழந்தைக்கு ரெண்டு லட்சம், மூணு லட்சம், ஒரு லட்சம் அந்த மாதிரி விற்கிறது.
இந்த பன்னெண்டு வயசுலேருந்து பதினெட்டு வயசுக்குள்ள குழந்தைகளை கடத்துறது வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ண நம்ம தரப்புலேருந்து யோசிச்சு அப்படின்னா Delhi அப்படின்னு நினச்சி வச்சுக்கோங்க. Delhi யில் எல்லா ஸ்டேட் மக்களும் இருக்காங்க. Delhi யில் Delhi லோக்கல் மக்கள் இருக்கிறத விட யூபி, பீகார், தமிழ் மக்கள்லேருந்து மலையாளம் எல்லா ஸ்டேட்டு மக்களும் அங்கே இருக்காங்க. அதிகமாக கூட்டம் ரொம்ப கசகசப்பான உள்ள ஏரியா கூட சொல்லலாம் Delhi. ரொம்ப பிஸியாக உள்ள ஏரியா. எப்போ பார்த்தாலும் லட்சக்கணக்கில் ஸ்டேஷனில் ஆள் இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் லட்சக்கணக்கில் ரோடு நடந்து போயிட்டு இருப்பாங்க. ரொம்ப கன்ஜஸ்ட், ரொம்ப ஒரு இறுக்கமான ஏரியா கூட சொல்லலாம். இப்போ வந்து அவ்வளோ சிசிடிவி கேமரா இருக்குது, அவ்வளோ டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது. அப்படி இருந்தும் இந்த குழந்தைங்க எப்படி மிஸ் ஆகுது அப்படிங்கிறத இந்த கிளாரிட்டி இன்னும் தெளிவாக யாருக்குமே கிடைக்காம இருக்குது. போலீஸ் தரப்புலேருந்தும் ரெஸ்கியூ பண்ணுறாங்க ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும். டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி பர்சன்ட் குழந்தைங்க மட்டும் ரெஸ்கியூ பண்ண முடியல. அது யார் பண்ணுறா, எப்படி நடக்குது அப்படிங்கிறது தெரிய என்ன கண்டுபிடிக்க முடியல. ரோடு பூரா சிசிடிவி கேமரா இருக்குது. அதிகமாக கூட்டம் போகிற இடம் ஸ்டேஷன் ரயில்வே ஸ்டேஷனு. அந்த ரயில்வே ஸ்டேஷன்லேயே எல்லா பக்கமுமே திரும்பினாக்கள் எல்லா பக்கமுமே கேமரா, சிசிடிவி கேமரா இருக்குது. அப்படி இருந்து ஃபோக்கஸ் பண்ணி பிடிக்க முடியல அப்படின்னா இந்த இந்தியாவில் உள்ள எல்லா மக்களுமே Delhi க்குள்ளே இருக்கிறதுனால, அதிகமான கூட்டங்கள், அதிகமான ஒரு பொல்யூஷன் இருக்கிறதுனால, மக்கள் கூட்டங்கள் இருக்கிறதுனால என்னமோ தெரில இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. காணாம போன குழந்தைகள் எல்லாமே நடுத்தர வர்க்கம், ரோட்டில் குடியிருப்பாங்கல்ல, சாலை ஓரத்தில். வெளியில் போனீங்க அப்படின்னா விட ரொம்ப அதிகமான அவுட்டரில் போனீங்க அப்படின்னா ரொம்ப ரோட்டில் குடியிருக்க மக்கள் சின்ன சின்ன விவசாயம் இது பண்ணிட்டு தொழில் பண்ணிக்கிட்டு பாட்டில் பொறுக்கிட்டு அந்த மாதிரி ரோட்டோரத்தில் குடியிருக்கிற மக்கள் அதிகமாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த அந்த குழந்தைங்களை அதிகம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இது சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு வைரலான விஷயத்தை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.